கருப்பா நீளமா முடி வச்சிருக்கிற சந்திரிகாவுக்கு மாப்பிளைய பார்த்தா சித்தியான ஷியாமலா. தலையில முடியே இல்லாம உக்காந்துருக்கிற மாணிக்கதான் பையன். பக்கத்துலயே உக்காந்துருக்கிறது அம்மாவான அபர்ணா. தலை குனிஞ்சி நிக்கிற சந்திரிகாவை பார்த்து ஷியாமலா, அம்மா சந்திரிகா, தலை தூக்கி பையனை பாருமா அப்படின்னு சொன்ன உடனே பயந்துகிட்டே சந்திரிகா பையனை பார்த்தா. தலையில முடியே இல்லாத இருக்கிற மாணிக்கத்தை பார்த்து சந்திரிகா கவலைப்பட்டா. அவளுக்கு அந்த மாப்பிள்ளை பிடிக்கவே இல்ல. சந்திரிகா கவலையோட கண்ணீர் விட்டுக்கிட்டு அப்பாவை பார்த்தா. அவங்க அப்பாவும் கண்ணீரோட பொண்ணை பார்த்தாரு. ஹரிதாவும் சந்திரிகாவை பார்த்தா. அக்கா, கருப்பா இருக்கிற உன் மூஞ்சிக்கு இந்த மொட்டை தலை மாப்பிள்ள நல்ல மேட்சிங் தான். எங்க அம்மா உனக்கு இவ்ளோ நல்ல மாப்பிள்ளைய பாப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்ல. அப்போ சந்திரிகாவுக்கு கோவம் வந்துச்சு. கோவமா ஹரிதாவை முறைச்சு பார்த்தா. ஹரிதா அக்காவோட கண்ணை பார்த்து பயந்துகிட்டே தூரமா நின்னுக்கிட்டா. என்னடி கண்ணை பெருசாக்கி என் பொண்ண உன் கண்ணை காட்டிய பயப்பட வைக்கிறியா? உனக்கு இந்த மாப்பிள்ளை கிடைச்சதே பெரிய விஷயம். சித்தி, என்ன மன்னிச்சிடுங்க. ஏன் உன் மூஞ்சிக்கு இவன் பத்தாதா? சித்தி, இந்த வீட்லயே ஒரு வேலைக்காரியா நீங்க சொல்ற வேலை செஞ்சுக்கிட்டு சாப்பிட கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் இப்படியே உங்க கூடயே இருந்துடுறேன். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். இந்த மாதிரி முடி இல்லாதவன நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். சந்திரிகா அப்படி சொன்ன உடனே அபர்ணா மாணிக்கம் எந்திரிச்சு நின்னு ஷாமலாவை திட்டி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க போன உடனே ஷாமலாவுக்கு கோவம் வந்து சந்திரிகாவை அடிச்சான். சந்திரிகா வலிய தாங்க முடியாம கண்ணீர் விட்டா. அவளை பார்த்து ஹரிதா சந்தோஷப்பட்டா. அவங்க அப்பா கவலையோட அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்படி கொஞ்ச நாள் ஆச்சு. கொஞ்ச நாள்லயே ஷாமலா உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையா ஆயிட்டா. அப்போ சந்திரிகா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சிவனை பார்த்து, சுவாமி, நான் பிறந்த உடனே எங்க அம்மாவை கூட்டிக்கிட்டீங்க. ஆனா அதுக்குன்னு உங்க மேல நான் கோவப்படல, உங்களை கும்பிடாமையும் இருக்கல. நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து உங்களை தான் கும்பிட்டுக்கிட்டு உங்களுக்காக விரதம் இருந்துகிட்டு இருக்கேன். எத்தனையோ பேருக்கு என் கையில ஆன உதவிய செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப இருக்கிற என்னோட அம்மாவை நீங்க தான் காப்பாத்தணும். அவங்களுக்கு எந்த பிரச்சனை வராத மாதிரி நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு சந்திரிகா வேண்டிக்கிட்டு இருக்கும்போது சங்கரையா, ஏமா இந்த பேய் தொலைஞ்சிச்சின்னு சந்தோஷப்படாம அவளுக்காக வேண்டியா? அப்பா, எவ்வளவு ஆனாலும் அவங்க என்னோட அம்மா அப்பா. அந்த வார்த்தையை கேட்டு சங்கரையா கவலைப்பட்டான். அம்மானா எல்லாம் அம்மாதான்ப்பா. அம்மா சாகணும்னு பொண்ணு நினைக்குவாளாப்பா? நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா. ஆனா உங்க சித்தி எப்பவாவது உன்னை பொண்ணா பாத்திருக்காளா? எப்ப பார்த்தாலும் உன்னை அடிக்கிறது திட்டுறதுன்னு உனக்கு எவ்வளோ கஷ்டத்தாவ கொடுத்திருப்பா சொல்லு. எல்லாத்தையும் நீ மறந்துட்டியாமா? அப்பா, மறக்கிறது அப்படிங்கறது கடவுள் நம்மளுக்கு கொடுத்த வரம்பா.
வலி கஷ்டம் அடிபடுறத மனுஷன் மறந்துடணும். ஆனா பாசம், அன்பு, சம்மந்தம் இத மட்டும் என்னைக்குமே எந்த மனுஷனும் மறக்க கூடாதுப்பா. ஒன்பது மாசம் உன்னை பெத்தெடுத்த உன்னோட தாய் ஜானகி செத்துட்டான்னு நினைச்சமா? இல்லம்மா, உன்னோட உருவத்துல அவதாம்மா என் முன்னாடி நிக்கிறா. உங்க அம்மா ஜானகி கூட இப்படிதான். அவ பார்க்க மட்டும்தான் கருப்பு, ஆனா அவ மனசு ரொம்ப சுத்தமானது. அவளும் உன்ன மாதிரிதான். அப்பா, நான் எங்க அம்மா மாதிரியா? சரிம்மா, வாமா, உன்னோட சித்திய போய் பார்க்கலாம் அப்படின்னு ஷாமலாவை பாக்குறதுக்கு கூட்டிட்டு வந்தான். ஷாமலா படுத்துக்கிட்டு நர்ஸ் கூட பேசிக்கிட்டு இருந்தா. சந்திரிகாவ அவளோட புருஷனை பார்த்து ஷாமலா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஏமா செய்யறதெல்லாம் செஞ்சிட்டு இப்ப ஏமா நான் உன்னை பார்க்கணும்னு யோசிக்கும்போது உங்க அப்பா பின்னாடி போய் நிக்கிற? வாமா, இந்த அம்மா கிட்ட வா. நான் உன்னதாம்மா முதல்ல பார்க்கணும். நான் கண்ணு திறந்த உடனே இந்த நர்ஸு என்கிட்ட உன்னை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க. போமா, உன்னோட சித்தி என்னைக்காவது இவ்ளோ அன்போட உங்ககிட்ட பேசிருப்பாளா? இன்னைக்கு கூப்பிடுறான், போமா, பயப்படாத, ஒன்னும் பண்ண மாட்டா. உன் சித்தி கூப்பிடுறா, போமா. அப்போ சந்திரிகா ரொம்ப பயத்தோட அவளோட சித்தி கிட்ட வந்தா. அவளோட சித்தி அவ கைய புடிச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இப்படி சொன்னாங்க, சந்திரிகா, நான் உனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுத்திருக்கேன். உங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் உனக்கு தாய் பாசத்தை காட்டுவேன்னு உங்க அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாங்க. ஆனா ஒரு நாள் கூட உங்ககிட்ட தாயா நடந்துக்கல. ஆனா நீ என் வயித்துல பிறந்த என் பொண்ணு மாதிரி எனக்கு சேவை பண்ண. என்ன பண்ணாலும் உனக்கு இது ஈடாகாதுமா. பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு அதை தீர்த்துக்கலாம். சித்தி, என்கிட்ட யாரோ மாதிரி பேசாதீங்க. இப்போ உன் கண்ணு முன்னாடி படுத்திருக்கிறது உன்னோட சித்தி இல்லம்மா, உங்க அம்மா ஜானகி. என் வயித்துல பிறந்த என் பொண்ணு ஹரிதா ஹாஸ்பிட்டல்ல சேர்ந்த நாள்ல இருந்து அம்மா எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு வந்து பார்க்கல, ஃபோன் பண்ணி கூட விசாரிக்கவே இல்லை. இதுக்கப்புறம் நீதாம்மா என்னோட பொண்ணு. சந்திரிகா, டாக்டர் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிருக்காரு. சரி சிஸ்டர் அப்படின்னு சொன்ன உடனே சிஸ்டர் அங்கிருந்து போயிட்டாங்க. அப்பா, நான் வீட்டுக்கு போய் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு ஃபோன் பண்றேன், அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லி சந்திரிகா வீட்டுக்கு போனா. ஹரிதா காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது அங்க இருக்கிற ஆம்பளை பசங்க அவளோட குட்டையான முடிய பார்த்து அவளோட அக்கா முடி நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஹரிதாவுக்கு கோவம் வந்து, கருப்பா இருந்தாலும் அவளோட முடிய வச்சு எல்லாரும் அவதான் அழகுன்னு சொல்றாங்க, வீட்டுக்கு போய் அவளை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோவத்தோட வந்தா. சந்திரிகா ஒத்தையில இருக்கிறத பார்த்தா. உடனே கோவத்தோட சந்திரிகாவை ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு, இவ எவ்வளவுதான் கருப்பா இருந்தாலும் இவ முடி இருக்கிற அழகுக்கு மூஞ்சிய பத்தி யாருமே யோசிக்காம இவதான் அழகுன்னு சொல்றாங்க. இல்ல, இவ முடிய ஏதாவது செஞ்சே ஆகணும், எப்படியாவது கட் பண்ணிதான் ஆகணும்.
அப்படின்னு ரொம்ப கோவமா சந்திரிகா பக்கத்துல வந்து அவளோட முடிய பயங்கரமா இழுத்தா. ஹரிதா விடு, ஹரிதா வலிக்குது, விடு ஹரிதா வலிக்குது. ஆ விட மாட்டேன். ஏன் விடணும்? இந்த முடிய இப்படிதான் புடிச்சு இழுக்குவேன். நான் இழுக்கிறதுக்கு வேரோட முடி பிச்சுக்கிட்டு வரணும். அப்படியே உன் தலையில இருந்து ரத்தம் ஒழுகணும். எல்லாருமே உன் முடிதான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, உன் முடிய இப்பவே வெட்டுறேன் பாரு. உன் முடிய இப்பவே வெட்ட போறேன். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கிறேன். இப்படி ஹரிதா சந்திரிகாவோட முடிய புடிச்சு இழுத்துக்கிட்டு இருந்தா. அப்போ வலி எடுத்துக்கிட்டு சந்திரிகா அழுந்துகிட்டே இருந்தா. அந்த நேரம் பார்த்து சங்கர் ஐயாவும் ஷாமலாவும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க பொண்ணு பண்ற அநியாயத்தை கண்ணு முன்னாடியே பார்த்தா ஷாமலா, ஏ ஹரிதா அப்படின்னு கத்துன உடனே ஹரிதா முடிய விட்டுட்டா. அப்பா நான் போன் பண்றேன்னு சொன்னேனே, அதுக்குள்ள வந்துட்டீங்க. எங்கம்மா இவ வீட்டுக்கு போலாம் போலான்னு ஒரே ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கா, அதனாலதான் கூட்டிட்டு வந்துட்டேன். மம்மி எப்படி இருக்கீங்க? நீங்க வர்றத சொல்லவே இல்ல. சொல்லியிருந்தா சரி, நீ மட்டும் என்ன வந்து பாத்தியா? நானு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகி எத்தனை வாரம் ஆச்சு, ஒரு நாளாவது என்ன வந்து பாத்திருப்பியா? சரி போன்லயாச்சும் என்ன பத்தி விசாரிச்சிருப்பியா? மம்மி உங்களை பார்க்க எத்தனையோ தடவை நான் வந்தேன், ஆனா இந்த சந்திரிகா தான் உங்களை பார்க்கவே விடல அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அம்மா கோவம் வந்து அடிச்சாங்க. மம்மி என்னடி சத்தம் போடுற? இன்னொரு சத்தம் வந்துச்சு அவ்வளோதான், பல்லெல்லாம் தட்டி எடுத்துருவேன். எதேதோ சொல்லி சந்திரிகாவை என்கிட்ட இருந்து தூரம் பண்ணல, இனிமே அவதாடி என் பொண்ணு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கோவம் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. ஷாமலா படுத்து தூங்குனா. சந்திரிகா ஒத்தையிலேயே வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருந்தா. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. அன்னையில இருந்து ஷாமலா ஹரிதா கூட சரியா பேசுறதே இல்ல. வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லா வேலையும் ஹரிதா கிட்ட செய்ய வச்சா. ஹரிதாவும் அவங்க அம்மாவை திட்டிக்கிட்டே வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் ஷாமலம்மா சந்திரிகாவுக்கு நல்ல வரன் பார்த்தாங்க. பையனோட போட்டோவை அவங்க அப்பா கிட்ட கொடுத்து சந்திரிகாவுக்கு காட்ட சொன்னாங்க. அந்த நேரம் பார்த்து, அட கருப்பா இருக்கிற இவளுக்கு இவ்ளோ நல்ல மாப்பிள்ளையா, இரு இவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு கல்யாணத்தை கெடுக்கணும்னு பார்த்தா. அவங்க அப்பா போட்டோவை கொண்டு போய், அம்மா சந்திரிகா மாப்பிள்ளை போட்டோவை பாருமா. அப்பா வேண்டாம்ப்பா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சித்தி எனக்காக கல்யாணமான மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் முடியே இல்லாத மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்க. இப்போ கிழவனை கூட்டிட்டு வந்திருப்பாங்க, வேண்டாம். இல்லம்மா முதல்ல இந்த போட்டோ பாரு அப்படின்னு சொல்லி போட்டோவை காட்டுனாங்க. சந்திரிகா போட்டோவை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அன்னைக்கு நைட்டு எல்லாரும் சாப்பிட்டு தூங்குனதுக்கு அப்புறம் ஹரிதா மெதுவா சந்திரிகாவோட ரூமுக்கு வந்து சந்திரிகாவோட தலைய மொட்டை அடிச்சிட்டா. மறுநாள் காலையில எந்திரிச்சு சந்திரிகா தலையில முடியலன்னு அழுந்துகிட்டு இருந்தா. அந்த நேரம் பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க. ஷாமலா என்னெல்லாம் பேசி சந்திரிகாவை மாப்பிள்ளை பாக்குறதுக்காக கூட்டிட்டு வந்து நிறுத்தினாங்க.
சந்திரிகாவை பார்த்த உடனே அரவிந்த் வீட்டுக்காரர் சந்தோஷப்பட்டு, அம்மா சந்திரிகா. ஆமா சந்திரிகா. சந்திரிகா நீதான் நம்ம பொண்ணு? ஆமாங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உன்னோட புண்ணியத்தினால இன்னைக்கு உன் முன்னாடி இதோ உன்னையே பார்க்க வந்திருக்கேன். சந்திரிகா, நீதாம்மா எங்க வீட்டு மருமக. மச்சான், நீங்க எந்த ஒரு வரதட்சணையும் கொடுக்க வேண்டாம், அப்படியே பொண்ணு அனுப்பி வைங்க, நாங்க கூட்டிட்டு போறோம். பொண்ணு நீங்க சரியா பாக்கலன்னு நினைக்கிறேன். கருப்பா இருக்கா, தலையில முடியே இல்ல. இவ தரித்திரம் புடிச்சவன்னு எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருப்பாங்க. பொண்ணு கருப்பா இருக்கிறது எங்களுக்கு முக்கியம் இல்லம்மா, அவ மனசு நல்ல மனசு. அவளுக்கு முடி இல்லைன்னு நாங்க யோசிக்கல. ஏன்னா அவளோட குணம் தங்கமான குணம். எல்லாரையுமே அன்பா பாசமா பாத்துக்கிற குணம் இருக்கு. அவதான் எங்க வீட்டு மருமக. அந்த வார்த்தையை கேட்ட உடனே சந்திரிகா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஹரிதாவுக்கு கோவம் வந்து வெளியே போயிட்டா. இப்படி நல்ல நாள் பார்த்து அரவிந்துக்கும் சந்திரிகாவுக்கும் கல்யாணம் பண்ணாங்க. சந்திரிகா அவளோட புருஷன் கூட மாமியார் வீட்டுக்கு அடி எடுத்து வச்சா. அங்க சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினா. இப்படி கொஞ்சம் நாள் ஆச்சு. ஹரிதா சேகர பணக்காரன்னு நம்பி ஏமாந்து போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. சேகர் கூட ஹரிதாவை பழி வாங்கணும் அப்படின்னு ஏமாத்தி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான். இப்படி அவ எடுத்த குண்டுல அவளே விழுந்துட்டா. இப்படி ஹரிதா சேகர் கூட ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குடிசை வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தா. சீ, உன்ன மாதிரி ஒருத்திய வீட்டுல வச்சிருக்கேனே, இதுதாண்டி என் வாழ்க்கையில நான் செஞ்ச பெரிய தப்பு. எங்கேயாவது போய் சாவடி, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடியே நிக்காதடி. சித்தி, நான் எந்த தப்பும் செய்யல சித்தி, என்ன நம்புங்க. அம்மா, இவள நம்பாதம்மா, இவ சரியான திருடி. சித்தி, தயவு செஞ்சு என்ன நம்புங்க. நான் தப்பு பண்ணுவேன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? என்ன நம்புங்க சித்தி, நான் எந்த தப்பும் செய்யல சித்தி. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க. இவ்வளவு நாள் நீங்க என்ன பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நான் தப்பு பண்ணுவேன்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இவ்வளவு நாளா உன்னை நம்புனேனே, அதுதான் நான் செஞ்ச தப்புடி. இதுக்கப்புறமா உன்னை வீட்டுக்குள்ள வச்சிருந்தோன்னா எங்களை விட முட்டாளு யாருமே இல்ல. இங்க பாருடி, நீ வீட்டை விட்டு வெளியே போறியா இல்ல நாங்க போட்டுமா? வேண்டாம் சித்தி, நானே இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சந்திரிகா வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. நான் எந்த தப்பும் செய்யாத இருக்கும் போதே என்ன வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இதே என்னோட அம்மா இருந்திருந்தா எனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குமா? எங்க அம்மா மட்டும் இருந்திருந்தா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. பிறந்ததுல இருந்தே இவங்க கூடயே இருந்து பழகிட்டேன். இந்த ஊருக்குள்ள எனக்குன்னு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை. எனக்கு முதல்லயே இருட்டு அப்படின்னா ரொம்பவே பயம். இந்த வீடு தான் எனக்கு உலகமாவே இருந்தது. இப்படி தனக்குள்ள தானே ஏதோ பேசிக்கிட்டு சந்திரிகா முன்னாடி போனா. அங்க தூரத்துல ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தா. ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனா. ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பெஞ்ச பார்த்தா. இன்னைக்கு எப்படியாவது இங்கேயே இருந்துடணும்.
இங்க ரொம்ப இருட்டா இருக்கு. இருட்டுக்கு பயந்துகிட்டு இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. பரவாயில்ல, இன்னைக்கு இங்கே படுத்து தூங்குறேன் அப்படின்னு அந்த பெஞ்சில போய் துணிய வச்சு படுத்து தூங்குனா. இருந்தாலும் இருட்டா இருக்கிறதுனால அவளுக்கு தூக்கம் வரல. இன்னும் எவ்வளோ நாளும் தான் இருட்டுக்கு பயப்படுறது? நானே தான் என்ன பாத்துக்கணும். சித்தியும் அம்மாவும் சேர்ந்து என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இன்னும் எவ்வளோ நாளுன்னு தான் நானும் அழுந்துகிட்டே அவங்களையே நம்பிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு கண்ணீரை விட்டுக்கிட்டு அந்த இடத்துல இருட்டு இருந்தா கூட அழுந்துகிட்டு தைரியம் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு அங்கேயே படுத்து தூங்குனா. எந்திரிச்சு பாக்குறதுக்குள்ள விடிஞ்சு போயிருந்துச்சு. இவ்வளோ நாள் வெளி உலகமே தெரியாம வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருந்துகிட்டேன். இதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கைய நான் தான் பாத்துக்கணும். எங்கேயாவது வேலை கிடைச்சா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் சுத்தி பார்த்தா. அங்க தூரத்துல ஒரு ஹோட்டல் இருந்தது. ஆ, அதோ அங்க ஹோட்டல் இருக்கு, இங்க போய் வேலை கேட்டு பாக்குறேன் அப்படின்னு அங்க வந்தா. என்னம்மா, டீயா காஃபியா? நான் டீ காஃபி கேக்குறதுக்காக இங்க வரல. உங்க கடையில எனக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குமான்னு கேட்க வந்தேன். என்னம்மா, இங்க வியாபாரமே ஆக மாட்டேங்குது. நான் இங்க வேலைக்கு யாரையுமே எடுக்கிறதா இல்ல. அப்படி இல்ல, எனக்கு காசு ஒன்றும் வேண்டாம், சாப்பாடு மட்டும் போட்டா போதும். இல்ல இல்ல, அதெல்லாம் முடியாது. இங்க வேலையெல்லாம் எதுவுமே கொடுக்க முடியாது, கிளம்புமா இங்க இருந்து அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கையும் இழந்துட்டா. ஐயோ கடவுளே, எனக்குன்னு இங்க யாருமே இல்லையா? இனிமே நான் என்ன பண்றது? என் வாழ்க்கைக்காக இதுக்கப்புறம் நான் என்னதான் செய்ய போறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சந்திரிகா ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ள போனா. அங்க தூரத்துல கூட்ஸ் வண்டி பக்கத்துல ஒரு வயசான அம்மா உக்காந்து இருந்தாங்க. அவங்க சந்திரிகா அந்த பக்கம் இந்த பக்கம் நடக்கிறத கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏமா இங்க வாமா. யாருமா நீ? அப்பத்துல இருந்து நான் பாத்துக்கிட்டு இருக்கேன், அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்கேன், ஏதாவது தொலைச்சிட்டியா? ஆமா பாட்டி, சின்னவளா இருக்கும்போது எங்க அம்மாவை தொலைச்சிட்டேன், வளர்ந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பாவையும் தொலைச்சிட்டேன் அப்படின்னு சந்திரிகா அளந்துகிட்டே அவளோட விஷயத்த பத்தி சொன்னப்போ அந்த கிழவிக்கு அவளை பார்த்து பாவமா இருந்துச்சு. ஐயோ கடவுளே, இப்ப என்னம்மா பண்ணுவ? வீட்டுல இருக்காம வெளியே வந்துட்டியா? பாட்டி, என் சித்தியும் என் தங்கச்சி என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அவங்க தான் உலகம்னு இருந்த அவங்கள என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. எங்க போறதுன்னே எனக்கு தெரியல. ஐயையோ, அப்படியா? இப்ப என்ன பண்ணணும்னு இருக்கம்மா? ஏதாவது கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு என் வாழ்க்கையை நான் தான் பாத்துக்கணும். யாராவது வேலையை கொடுப்பாங்கன்னு கேட்டு பார்த்தா யாருமே என்ன நம்பி வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நேத்துல இருந்து எதுவுமே சாப்பிடல. நிறைய பேரு பசியில கஷ்டப்படுறத என் கண்ணால நான் பார்த்திருக்கேன். நானே நிறைய தடவை பசியில கஷ்டப்படுவேன். பசி என்னன்னு எனக்கு தெரியும். சரி, நீ பயப்படாதேம்மா, என் கூட வரியா? என் வீட்டுல ஏதாவது சாப்பாடு இருந்தா கண்டிப்பா உனக்கு கொடுக்கறேன். பாட்டி, நீங்க மட்டும்தான் என்னோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
சரிம்மா, பசின்னு சொல்றல, சரி இரு, முதல்ல என் வீட்டுக்கு போய் சாப்பிடு, அதுக்கப்புறம் வேலை பத்தி யோசிக்கலாம் அப்படின்னு பாட்டி ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கிற அவங்க குடிசைக்கு கூட்டிட்டு போனாங்க. ஏம்மா சந்திரிகா, இப்படி உக்காருமா, நான் உனக்கு சாப்பிடுறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லி பாட்டி வீட்டுக்குள்ள போய் கொஞ்சோண்டு சோறு கொண்டு வந்து கொடுத்து, இங்க பாருமா சந்திரிகா, தப்பா நினைக்காத, என் வீட்டுல இவ்வளவுதான் சாப்பாடு இருந்துச்சு, இது உனக்கு பத்துமா? ஐயோ பாட்டி, பரவாயில்ல பாட்டி, எனக்கு இது போதும். பசி எடுத்தப்போ சில தடவை அம்மாவே சாப்பாடு போட மாட்டான்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் யாரு என்னன்னே தெரியாம எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்கீங்க. எப்பவுமே நீங்க செஞ்ச நன்றியை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்திரிகா சாப்பிட்டா. சாப்பிட்டதுனால அவ உடம்புல கொஞ்சம் தெம்பு வந்துச்சு. இந்த பாட்டினால இன்னைக்கு நான் வயிறு நிறைய சாப்பிட்டுருக்கேன். இவங்க செஞ்ச உதவிய என்னைக்குமே மறக்க கூடாது. இவங்களுக்கு பாரமா இருக்க கூடாது. அம்மா சந்திரிகா, என்னம்மா யோசிச்சுக்கிட்டு இருக்க? கவலைப்படாதம்மா சந்திரிகா, உனக்கு நான் ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை வாங்கி தரேன். பாட்டி, எந்த வேலையா இருந்தாலும் கண்டிப்பா நான் செய்வேன் பாட்டி அப்படின்னு அந்த பாட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் அங்க துடைக்கிற வேலைய வாங்கி கொடுத்தாங்க. பரவாயில்லையே, வந்த உடனே நல்லபடியா வேலை செய்யற, நல்லா வேலை செய்யுமா, சம்பளத்தை ஏத்தி கொடுக்கறேன். சார், என்னோட கஷ்டத்தை பார்த்து எனக்கு வேலை கொடுத்துருக்கீங்க. எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பா நான் நல்லபடியா வேலை செய்வேன் சார். ஆ சரி சரிம்மா, நீ இப்படியே நல்லா வேலை செஞ்சா சம்பளத்தை ஏத்தி கொடுக்கறேன். இப்படி சந்திரிகா பகல் முழுக்க அங்கே வேலை செஞ்சு நைட்டு அந்த பெஞ்சிலேயே படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா. இப்படி நாட்கள் போச்சு. கொஞ்ச நாள்லயே குளிர்காலம் ஆரம்பிச்சிச்சு. அவளுக்கு குளிர்ல தூங்கவே முடியல. என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க அந்த பாட்டி வந்தாங்க. என்னம்மா சந்திரிகா, ஏம்மா தூங்காம உக்காந்துருக்க? பாட்டி, இந்த குளிர்ல என்னால தூங்க முடியல, ரொம்ப குளிரா இருக்கு பாட்டி. ஐயையோ, உன்னை என் கூட என் வீட்டுக்கே கூட்டிட்டு போலான்னு பார்த்தா அங்க எனக்கே இருக்க இடம் இல்ல, அதனாலதாம்மா கூட்டிட்டு போல. இல்லனா நீ என் கூடயே இருந்திருக்கலாம். சரி சந்திரிகா, என் வீட்டு பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு, நீ அங்க ஒரு குடிசைய போட்டுக்கிறியா? பாட்டி, ரொம்ப நன்றி பாட்டி, இது போதும் எனக்கு. நான் காலையிலேயே போய் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயங்காலமா வந்து குடிசையை போட்டுக்கிறேன் அப்படி சொல்லி சந்திரிகா பகல் முழுக்க வேலை செஞ்சு சாயங்காலம் ஆகும்போது வீட்டுக்கு போய் அங்க குடிசைய போட்டா. கடவுளே, எனக்குன்னு தங்கறதுக்கு ஒரு இடம் இருக்கு இப்போ அப்படின்னு சந்திரிகா யோசிச்சுக்கிட்டே அன்னைக்கு நைட்டு நிம்மதியா படுத்து தூங்குனா. இப்படி நாட்கள் போச்சு. இப்படி சந்திரிகா ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை செஞ்சுக்கிட்டு அவளோட வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் பாட்டிக்கு உடம்புக்கு முடியாம போயிடுச்சு.
பாட்டி, பாட்டி, என்ன பண்றீங்க? என்ன பாட்டி, நேத்துல இருந்து பாக்குறேன் நீங்க வெளியவே வரல, அதான் என்ன ஆச்சுன்னு பாக்கலான்னு வந்தேன். சந்திரிகா, எனக்கு உடம்புக்கு முடியலம்மா, அதனாலதான் என்னால வெளியே எங்கேயும் எந்திரிச்சு வர முடியல. ஐயோ பாட்டி, நான் பக்கத்துல தானே இருக்கேன், எனக்கு ஒரு குரல் கொடுக்க கூடாது? நான் வந்திருப்பேன்ல. சரி படுத்துருங்க, மருந்து கொண்டு வரேன் அப்படின்னு சந்திரிகா போய் அவ சேர்த்து வச்ச காசுல பாட்டிக்கு மருந்து வாங்கிக்கிட்டு இட்லியும் வாங்கிக்கிட்டு, பாட்டி இதுல இட்லி இருக்கு, இத சாப்பிட்டுட்டு அப்புறமா மாத்திரை போடுங்க அப்படின்னு கொடுத்தா. இங்க பாருமா சந்திரிகா, எனக்கு எதுக்காக உன்னை பிடிக்கும்னா யாரு கஷ்டத்துல இருந்தாலும் அவங்களுக்கு உதவி செய்றியே, இந்த குணந்தாமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கடவுள் உன்னை பாத்துக்கிட்டே இருப்பான், உனக்கு எந்த ஒரு கஷ்டம் வராம அவன் கண்டிப்பா காப்பாத்துவான். பாட்டி, எனக்கு ஜனங்களோட கஷ்டம் எனக்கு புரியும், அதனாலதான் யாரு கஷ்டத்துல இருந்தா கூட அவங்க பக்கத்துல இருந்துகிட்டு என்னால முடிஞ்ச உதவிய செஞ்சுக்கிட்டு நான் பாத்துக்குவேன். இதுதாம்மா உன்னோட நல்ல குணம். சரி பாட்டி, நீங்க படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சந்திரிகா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வேலைக்கு வந்தா. அப்போ ஒரு சின்ன பையன் ட்ராக்ல நடந்து வர்றத பார்த்தா. சந்திரிகா பின்னாடியே ட்ரெயின் வர்றதையும் பார்த்து சீக்கிரமா ஓடி போய் அந்த குழந்தைய காப்பாத்திட்டா. இங்க பாருப்பா, யாரு நீ, எதுக்காக இங்க வந்திருக்க அப்படின்னு சந்திரிகா எவ்வளவுதான் கேட்டாலும் அந்த பையன் அழுந்துகிட்டே இருந்தான். அழுந்துகிட்டு எதுவுமே பேசல. அந்த நேரம் பார்த்து அந்த குழந்தையோட அம்மாவான ஷியாமலா தேவி அங்க வந்தா. அழுந்துகிட்டு இருக்கிற பையனை பார்த்து, ஐயோ எதுக்காக என் பையன் அழுவுறான் அப்படின்னு விஷயத்த கேட்டா. உடனே சந்திரிகா நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. சந்திரிகா விஷயத்த சொன்ன உடனே ஷியாமலா தேவி கண்ணீர் விட்டுக்கிட்டு, கடவுள் மாதிரி வந்து என்னோட குழந்தைய காப்பாத்தின உனக்கு ரொம்ப நன்றிமா. இங்க செஞ்ச உதவிய என்னால மறக்கவே முடியாது. ஐயோ மேடம் பரவாயில்ல, நான் உங்களுக்கு அவ்வளோ பெரிய உதவி எதுவுமே செய்யல மேடம். ட்ராக் மேல இருக்கிற உங்க குழந்தைய நான் காப்பாத்துனேன், இதுல சொல்றதுக்கு பெருசா எதுவுமே இல்ல. இங்க பாருமா, என் குழந்தை தான் என்னோட உயிர், என் உயிரையே நீ காப்பாத்திருக்க. நீ செஞ்ச இந்த உதவிய நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். உனக்கு என்ன வேணும்னு கேளுமா, நான் செய்யறேன். ஆமா, இத்தனைக்கும் நீ யாரு? உன்னை பார்த்தா படிச்ச பொண்ணு மாதிரி இருக்கு, எதுக்காக இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க? சொல்லுமா, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா நடந்த அவளோட விஷயத்த பத்தி அவளோட கஷ்டத்தை பத்தி அவகிட்ட சொன்னா. அதனாலதான் நடுவுல என்னோட படிப்பை நான் விட்டுட்டேன். இருந்தாலும் எனக்கு போய் படிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைதான். நான் இருக்கிற நிலைமையில என்னால படிக்க முடியுமா? சரிம்மா சந்திரிகா, நீ விட்ட உன்னோட படிப்பை ஆரம்பி. உனக்கு என்ன உதவி வேணாலும் நான் கண்டிப்பா செய்யறேன். உன்னை வீட்டை விட்டு துரத்துனாங்கல்ல, அவங்க முன்னாடி நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வந்து அவங்களாவே உங்ககிட்ட வந்து தானா உதவிய கேக்குற மாதிரி நீ இருக்கணும். இவ எங்க பொண்ணுன்னு அவங்க வாயாலேயே சொல்ல வைக்கணும். சரிங்க மேடம், நான் கண்டிப்பா நல்லா படிக்கிறேன். எனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்குறீங்க. உங்க வாக்க எப்பவுமே நான் கண்டிப்பா காப்பாத்துவேன் அப்படின்னு சொன்னா சந்திரிகா. இப்படி சொன்ன மாதிரியே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஷாமலா தேவி சந்திரிகாவை படிக்க வச்சாங்க. சந்திரிகாவும் நல்லா படிச்சு ரயில்வே ஸ்டேஷன்லயே ஒரு நல்ல வேலைக்காக படிச்சு ஒரு நல்ல வேலையில செஞ்சா. இப்படி சந்திரிகா ரொம்ப சந்தோஷப்பட்டு முன்னேறினா. முதல் மாசம் சம்பளமும் கை வந்துச்சு. வந்த உடனே அந்த காசை எடுத்துட்டு போய் பாட்டி கிட்ட கொடுத்தா. பாட்டி, இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான். சரியான நேரத்துல நீங்க மட்டும் என்ன வந்து காப்பாத்தலனா இன்னைக்கு நான் பொணமா போயிருப்பேன். ஐயோ பைத்தியக்காரி, நாங்க செஞ்ச உதவியால இன்னைக்கு நீ முன்னாடி வரலடி. நீ கஷ்டப்பட்டு படிச்ச படிப்புனாலதான் நீயாவே உயர்ந்து நின்னு இருக்க. நீ எவ்வளவும் வளர்ந்தா கூட நடந்து போன பாதைய மறக்க கூடாது, சரியா? சரிங்க பாட்டி. பாட்டி, முதல்ல இந்த விஷயத்த ஷாமலா தேவி மேடம் கிட்டயும் சொல்லணும் அப்படின்னு ஷாமலா வீட்டுக்கு வந்தா. இப்படி சந்திரிகா அவளுக்கு வேலை கிடைச்சத பத்தி சொன்னா. ஷாமலா தேவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க பையனுக்கு லீவ் இருக்கும்போது டியூஷனை கூட எடுக்கணும் அப்படின்னு ஷாமலா தேவி சொன்னாங்க. இப்படி சந்திரிகா நல்லா படிச்சு நல்ல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தா.